ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஆல்மோஸ்ட் நான் ஒன் இயராக இந்த யூடியூப் சேனலுக்கு நான் எந்த கான்ட்ரிபியூட்டும் பண்ணல. ஸோ அதனால் நான் இப்போ வந்து ஒரு கம்பேக் மாதிரி வந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் நான் வந்து இப்போ வந்து ஒரு ஈஸியாக சூப்பராக ஒரு டெலிஷியஸாக ஒரு டிஷ் பண்ண போகிறேன், அதுவும் எக்கு வச்சு. ஸோ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு வந்து தேவையான பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆஃப் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு குட்டியாக ஒரு தக்காளி எடுத்து அதுவும் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு ரெண்டு மூணு கொரியாண்டர் லீஃப் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வேணுன்னா உங்களுக்கு ரெண்டு முட்டை இல்லை மூணு முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பர். ஓகே, இப்போ வாங்க நம்ம இந்த டிஷ் செய்யலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா மூணு முட்டை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து முட்டையை வந்து உடச்சி வச்சிடலாம், உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து அடுத்தது நம்மளுக்கு வந்து எடுத்து வச்சிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் வெங்காயம் அண்ட் தக்காளி போட்டுடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட வந்து ஏதாச்சும் செஞ்சு தாங்கன்னு கேட்டேன். நீயே போய் ஏதோ செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஏதாச்சும் ஹெல்த்தியாக நான் வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யலான்னு வந்திருக்கேன். omelette தான், cheese omelette டைட்டில் வச்சுருக்கேன், Cheese omelette.
Cheese omelette.
So பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டோம். இப்போ அடுத்தது சீசனிங். ஸோ கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற காரத்த அளவுக்கு பெப்பர் போட்டுக்கோங்க.
இவ வந்து பச்சை மிளகாவை பார்த்தாலே பயப்படுவா, அதனால் பெப்பர் மட்டும்தான் சேர்த்துருக்கா.
கொஞ்சம் சால்ட் கொஞ்சம் உங்கள் ஏற்ற அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் போடலாமா?
உங்கள் ஏற்ற அளவுக்கு இல்லைடா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு.
உங்கள் தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபியூ வீக்ஸாக எங்கள் அண்ணா வந்து டிஷ்ஷு செய்கிறேன் டிஷ்ஷு செய்கிறேன்னு சொல்லிட்டு டெய்லியும் சிக்கனு அது இது வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருந்தான். ஸோ அதை பார்க்க போது எனக்கும் வந்து ஏதாச்சும் செய்யலாம்னு நினச்சேன். ஆனால் அவன் சிக்கன்லாம் வாங்கிலாம் லைக் எப்படி வாங்கிட்டு வந்தால் அவன் தான் செய்வான், என்னையெல்லாம் விட மாட்டான். ஸோ நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நான் இது ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்குது பார்க்கலாம்.
அவனும் சிக்கன் வச்சு ப்ரோட்டீன் இருக்குது ப்ரோட்டீன் இருக்குன்னு சாப்பிடுவான். இப்போ சஞ்சு எக்கு வச்சு ப்ரோட்டீன் இருக்குது ப்ரோட்டீன் இருக்குன்னு சொல்கிறான்.
ப்ரோட்டீன் இருக்குலாம் நான் சொல்லவே இல்லை.
அப்போ நீ ப்ரோட்டீன் தானே இது?
இதுவா? இல்லையே.
முட்டை ப்ரோட்டீன் தான்.
ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நம்ம இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஸோ இப்போ நம்ம வந்து அடுப்பு வந்து ஏற்றிட்டோம், ஐ மீன் பற்ற வச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் நெய் எடுத்துக்கலாம்.
ஸோ கொஞ்சோண்டு தான் நெய் எடுத்துக்கலாம், ஏன்னா எங்கள் அம்மா திட்டுவாங்க.
இப்போ எங்கள் சஞ்சு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நெய் போட்டிருக்கா அந்த பேனில்.
ஸோ பார்த்தீங்கன்னா
இது இது வந்து ஊத்தாப்பம் பேனு. இதில் வந்து நம்ம நம்ம omelette போடும்போது குட்டி குட்டியாக அழகாக வரும்ன்றதால இந்த பேனில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம்.
ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மிக்ஸ்சர் வந்து பேனில் ஊற்றிக்க போகிறோம். ஸோ அங்கே ஊற்றலாம்.
சிம்ல சிம்ல.
சுடுது. மிக்ஸ்சர் வந்து ஊற்றிட்டோம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம்.
கொரோனா டைமில் நாங்கள் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். அப்போ வந்து நானும் சஞ்சுவும் சேர்ந்து நிறைய டிஷ் பண்ணியிருக்கோம். நீங்கள் சின்ன வயசு சஞ்சனாவை பார்க்கணுன்னா நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம்.
ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்துருச்சு. ஆனால் திருப்பும் போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ட்ரை பண்ணு,
இல்லை, நான் அப்படி கண்டிப்பாக ஃபோர்க்கு வச்சு தான் திருப்ப முடியும். வெயிட் பண்ண வெயிட் பண்ண எப்படி
திருப்பி போடுங்கடா.
ம்
ம் ம் அது மேலே அழகாக இருக்கும் அப்போ தான்.
உங்கள் சைடாக. ஸோ இதுக்கு மேலே ஒரு ஸ்லைஸ் ஆஃப் cheese cheese வச்சுக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே அதுக்கு மேலே இன்னொரு ஒரு எக் வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், நம்மளோட சீஸி omelette ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். My God, பார்த்தீங்கன்னா cheese அதுக்குள்ளே மெல்ட் ஆயிடுச்சு. சீஸியாக இருக்குது கைஸ். ஸோ இந்த மாதிரி cheese omelette கூட கொஞ்சோண்டு கெச்சப் ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ ரொம்ப கீழே விழுது. ஸோ நான் ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் சாப்பிட்றேன். ஸோ ரொம்ப பெருசாக இருக்கதான் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம். செம்ம சீஸியாக இருக்குது பாருங்க.
நல்லா சீஸியாக அந்த சீஸோட ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்குது. நான் இன்னொரு வாய் எடுத்துக்கிறேன், ஏன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ம் கேமராமேனுக்கு கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ணுன்னா நீங்களும் இந்த மாதிரி சீஸி omelette வந்து சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னது சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்குது. அந்த cheese டேஸ்ட்டு, அந்த ஆனியன், டொமேட்டோ அதெல்லாம் செம்மையாக இருக்குது. ஸோ நானும் வந்து இந்த மாதிரி இவ்வளோ நல்லா வரும்னு நினச்சி பார்க்கல. அது ஒரு மாதிரி நான் என்ன நினச்சேன்னா, இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு அது ஒரு மசாலா மாதிரி செஞ்சு எக்கில் போட்டு பண்ணலான்னு நினச்சேன். ஸோ இதுமாதிரி சிம்பிளாக பண்ணாலும் சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோட வீடியோக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இரு, இப்படி காமி கீமிக்க மாட்டேன், அப்படியே தின்னுடுவே நீ. எரும மாடு, இப்படி காமி.
வெயிட் பண்ணுவாத கீழே
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சொல்ல என்ன வீடியோ இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது சொல்லு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
வெயிட் பண்ணுமா, லாஸ்ட் வாய்.
நீ லாஸ்ட் லாஸ்ட் எனக்கு போனாலும் இதுவே பண்ண முடியல.
ம் சூப்பராக இருக்கு.